நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இன்று பதிவு என்ன பதிவு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நிறைய myv3 ads நமது குடும்ப உறுப்பினர்கள் நமது எம்டி வந்து முன்கூட்டியே, அதாவது இந்த மாதமே அவர் வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நண்பர்களே, நாமளும் 69 லட்சம் பேரும் கண்டிப்பாக எம்டி வந்து முன்கூட்டியே வந்து வர்றதுக்கு தான் ஆசைப்பட்றோம். பட் அதற்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இருக்கிறதுனால கண்டிப்பாக எம்டி வந்து பார்த்தோன்னா முன்கூட்டியே வெளியாக வாய்ப்பு இல்லை. சரிங்களா? முன்கூட்டியேன்னு சொன்னால் அதாவது இந்த மாதம் இறுதிக்குள்ளே வெளியாவாரா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நான் அதுக்கு தான் பதில் சொல்கிறேன் நண்பர்களே, கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை. சரிங்களா? ஏன்னா நமது எம்டிக்கு வந்து பெயில் மனு போடுறதே வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 2ஆம் தேதி தான் பெயில் மனு போட போகிறாங்க. அப்படி போடும்போது கண்டிப்பாக ஒரு 1 வீக்கு கழிச்சு அதற்கான ஹியரிங் டேட் வரும். அதுக்கப்புறம் ஆர்கியூமெண்ட்டு போகும். எப்படி பார்த்தாலும் செப்டம்பர் 2 அல்லது 3 வாரம் கண்டிப்பாக ஆகிடுங்க எம்டி வெளியே வர்றதுக்கு. எனவே நமது myv3 உறுப்பினர்கள் திருப்பி திருப்பி நமது எம்டி எப்போ வருவார், இந்த மாதம் வருவாரா, எப்போது தேதி அப்படின்லாம் கேட்டதுக்கு இணங்க இந்த பதிவு வந்து பதிவு பண்ணியிருக்கேன். மீண்டும் நீங்கள் கேட்டு இருந்தாலும் அந்த பதிவை தயவுசெய்து கேட்டவங்க கொஞ்சம் சகிச்சிக்காமல் கேளுங்க. ஓகேங்களா? ஏன்னா வந்து நான் வந்து அந்த கொஷின் கேட்டதுக்காக நான் அந்த இதுக்காக ஆன்சர் வந்து இந்த பதிவில் வந்து சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக மீண்டும் சொல்கிறேன் பாருங்கள், 2ஆம் தேதி அவங்க பெயில் மனு தாக்கல் பண்ண போகிறாங்க. அப்போ ஹியரிங் டேட்டுன்னு ஒன்று வரும், ஆர்கியூமெண்ட்டுன்னு ஒன்று போகும். பிறகு தான் நமது எம்டி வந்து வெளியே வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த ப்ராசஸ்லாம் நடக்கிறதுக்கு கண்டிப்பாக குறைந்தபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 2 அல்லது 3 வாரங்கள் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி இந்த பதிவு மூலியமாக அழுத்தமாக சொல்லிக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில்.